Hello friends, welcome to T N P S C Aspirants. நமக்கு புதுசாக syllabus மாற்றிட்டாங்க இல்லையா? அதில் ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய டாபிக் பிரித்தெழுதுக. இன்றைக்கி நாம் சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக டாபிக் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமுதென்று, அமுது கூட்டல் என்று. செம்பயிர், இதை எப்படி பிரிக்கலாம்னா செம்மை கூட்டல் பயிர். செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். அஃறிணை, அல் கூட்டல் திணை. பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். இடப்புறம், இடது கூட்டல் புறம். சீரிழமை, சீர் கூட்டல் இளமை. வெண்குடை, வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு, பொன் கூட்டல் கோட்டு. நன்மாடங்கள், நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே, நிலத்தின் கூட்டல் இடையே. தட்பவெப்பம், தட்பம் கூட்டல் வெப்பம். வேதியுரங்கள், வேதி கூட்டல் உரங்கள். கண்டறி, கண்டு கூட்டல் அறி. ஓய்வற, ஓய்வு கூட்டல் அற. ஆழக்கடல், ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி, விண் கூட்டல் வெளி. நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம், ஆ கூட்டல் உருவம். இடமெல்லாம், இடம் கூட்டல் எல்லாம். மாசற, மாசு கூட்டல் அற. கைப்பொருள், கை கூட்டல் பொருள். பசியின்றி, பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை, பொறை கூட்டல் உடைமை. பாட்டிசைத்து, பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு, கண் கூட்டல் உறங்கு. போகிப் பண்டிகை, போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை, பொருள் கூட்டல் உடைமை. கல்லெடுத்து, கல் கூட்டல் எடுத்து. நானிலம், நான்கு கூட்டல் நிலம். கதிர்ச்சுடர், கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி. வண்ணப்படங்கள், வண்ணம் கூட்டல் படங்கள். விரிவடைந்த, விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை, நூல் கூட்டல் ஆடை. தானென்று, தான் கூட்டல் என்று. எளிதாகும், எளிது கூட்டல் ஆகும். பாலை எல்லாம், பாலை கூட்டல் எல்லாம். நம்ம சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம செவன்த்து நியூ புக்கில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then நம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். Thank you friends.